ஹாய்டா மச்சான், எப்படி இருக்க? நல்லா இருக்கேன்டா. நீ எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன். உண்ட வேலையெல்லாம் எப்படி போகுது? அது ஏதோ போகுது. உண்ட வேலை எப்படி போகுது? இப்போ மீடியா தானே? ஓமடா. அப்போ J V P அரசாங்கம் என்ன சொல்லுது? வந்து ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சு, நல்லா செய்கிறாங்க மாதிரி தான் தெரியுதானே? எதை வச்சுடா அப்படி சொல்கிற? லஞ்சம் ஊழல் குறைஞ்சி போச்சு, ரணிலை பிடிச்சி சிறையில் போட்டாங்க, போத பொருள் இந்த பாதாள உலக குழுக்கள் ஆக்களை எல்லாம் கைது செய்து நாட்டுக்கு கொண்டு வந்து விசாரணை செய்கிறாங்க. இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் சூத்திரதாரியை கூட கண்டுபிடிச்சிட்டாங்களேன்னு சொல்கிறாங்க. தாஜுரின் வழக்கு கூட செமையாக போகுது. அப்போ நல்லா தானே செய்கிறாங்க. என்னடா நீ இதெல்லாம் யாருக்கு செய்கிறாங்க? இந்த சிங்கள மக்களுக்கும் சிங்கள மக்கள்ன்ற வாக்களை பெறுறது தான் இதை செய்கிறாங்க. தமிழாக்களுக்கு இவங்க என்னடா செய்திருக்காங்க? அதை யோசி. நீ தமிழன் தானே, அதை பற்றி யோசி. தமிழாக்களுக்கு இவங்களை என்ன செய்கிறாங்க? அப்போ தமிழ் மக்களுக்கு ஒன்றும் செய்யலைன்னு தான் நீ சொல்கிறியோ? ஆட்சிக்கு வந்தோடனையும் சில படங்களை காட்டினாங்க. எங்கட தமிழாக்கள பிரச்சனைன்னு பார்த்தா பிரதானமாக இந்த அரசியல் தீர்வு. அரசியல் தீர்வுன்னு பார்த்தா நாங்கள் தனி நாடு கேட்டு போராடினோம். இப்போ கடைசியில் வந்து சமஷ்டி என்ற விஷயத்தில் வந்து நிற்கிறோம். ஆனாலும் கூட வந்து இந்த சமஷ்டி என்றதை கூட தனி நாடு தனி நாடுன்னு சொல்லித்தான் இந்த அரசியல்வாதிகள் சிங்கள மக்கள்கிட்ட சொல்லி அதுக்கும் பிரச்சனையை போட்டுன்னு இருக்கிறாங்க. இந்த விஷயத்துக்கு எங்களோட தமிழ் பேசுகிற குழு கொண்டு ஆதரவு வேறு. ஆ இப்படி இருக்கைக்குள்ள இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டம் சேடம் இழுத்து கொண்டு இருக்கிற திரு திருத்த சட்டம் இருக்குது தானே, அதுக்குள்ள தான் இந்த மாகாண சபை முறைமையை கூட கொண்டு வந்தாங்க. சரி, கொஞ்சம் சரி அதிகாரம் இருக்குன்னு பார்த்தா அந்த மாகாண சபைக்கான தேர்தலை கூட வைக்கிறத இழுத்தடிச்சொண்டில் இருக்கிறாங்க. ம் அப்போ நாடாளுமன்றத்தில் எல்லாம் இது சம்மந்தமாக கேள்வி எழுப்பும்போது நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் தேர்தலை வைக்க இயலாது, அதுக்கு காசு இல்லை, நாங்கள் அடுத்த வருஷம் தேர்தலை வைப்போம்னு சொல்கிறோம். கடைசியில் வந்து அடுத்த வருஷமும் என்ன ஒரு அவையில் முன் நிபந்தனை வைக்கணுமெண்டா, அதாவது வந்து பழைய முறையிலா புதிய முறையிலா வந்து இந்த தேர்தலை நடத்துகிறேன்னு சொல்லி அடுத்த வருஷம் நாங்கள் காத்திரமாக கலந்துரையாடுவோம்னு சொல்லினோம். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? மாகாண சபை தேர்தல் எப்போ நடக்குமென்றது வந்து அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும். இப்படி வந்து இந்த குறைந்தபட்ச அதிகாரத்தும் இருக்கிற இந்த மாகாண சபை முறைமை கூட தமிழ் மக்களுக்கு தர்றதுக்கு இந்த அரசாங்கம் தயாரில்லை. கடந்த அரசாங்கங்களை போல தான் இந்த அரசாங்கமும் இருக்கிறதா எனக்கு படுது. ஆ அதுதான் உண்மையும் கூட. அடே, இது கனகாலமாக இருக்கிற பிரச்சனை. கடந்த அரசாங்க காலத்துலேருந்து தான் தேர்தல் நடக்கல. அதைத்தான் மச்சான் நானும் சொல்கிறேன். இப்போ கடந்த அரசாங்கத்தை போல தான் இந்த அரசாங்கமும் இருக்குது. அப்போ தமிழ் மக்களுக்கான ஒரு அதிகாரத்தை பகிர்றதோ அல்லது வந்து அவர்களுக்கான அவர்கள கோரிக்கையை நிறைவேற்றுறதுலையோ இந்த அரசாங்கம் வந்து ஆர்வத்தோடையோ அல்லது கரசனையோடையோ சேர்ப்பதா எனக்கு தெரியல. இதில் வேறு இந்த பயங்கரவாத தடை சட்டம்ன்றது வந்து தொடர்ந்தும் தமிழ் மக்களுக்கு ஒரு பிரச்சனை கொடுக்குறோண்டா தான் இருக்குது. இவர் இந்த கிளிநொச்சியில் வந்து ஒரு பாடசாலைக்கு வந்து பயங்கரவாத விசாரணை பிரிவு வந்து விசாரணைக்கு கடிதம் அனுப்பியிருக்கான். என்னடா சொல்கிற? உனக்கு ஆச்சரியமாக இருக்குது, ஆனால் எனக்கு இது ஒரு சாதாரண விஷயமாக தான் படுது. இந்த விஷயத்தை விலாவரியாக நேற்றோ முந்த நாள் வந்து நாடாளுமன்றத்தில் கஜேந்திரகுமார் சொன்ன சொல்லியிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். நீ அதை கேட்கலையே. என்னட்டா அந்த காணொளி இருக்குது பேர், இந்த ப்ளே பண்ணுறேன் பேர், என்ன அந்த விஷயங்கள்ண்டு.
இருபத்தி ஒன்பதாம் தேதி செப்டம்பர் மாதம் இந்த வருடம் எஜுகேஷனல் ஜோனல் டிரெக்டர் கிளிநொச்சி தெற்கு கிளிநொச்சி கோணாவில் மகாவித்யாலய அதிபரிடம் ஒரு கடிதம் எழுதியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அவர்களுடைய ஸ்போர்ட்ஸ் மீட்டில் குறிஞ்சி இல்லத்திலே வளைவுகள், அந்த ஸ்போர்ட்ஸ் மீட்டுக்குரிய வளைவுகள் வந்து தமிழ் தாயக நிலப்பரப்பை குறித்து செய்யப்பட்டதாகவும், போரில் வந்து இழந்த போராளிகளுடைய துயரம் இல்லங்கள் வளைவாக இருந்த ஒரு வளையம் தொடர்பாகவும், அந்த இல்லத்துக்குரிய ஆசிரியர்களோடு ஆசிரியர்களுடைய விவரங்களை பயங்கரவாத தடுப்பு பிரிவு விவரங்களை கோரியிருப்பதாகவும், அதே போன்று அந்த இல்லத்தை சார்ந்த அனைத்து மாணவர்கள் உடைய விவரங்களையும் கேட்டிருப்பதாக அந்த அதிபரிடம் ஒரு கடிதம் எழுதப்பட்டிருக்கின்றது. இதுதான் இன்றைய நிலைமை. இந்த அரசாங்கம் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை செப்டம்பர் மாதம் முடிவுறத்துக்கு முன்பதாக முழுமையாக நீக்குவதாக கூறியிருந்தும், இன்றைக்கு ஒரு பள்ளிக்கூடத்திலே அரசாங்கமே வந்து நினைவு கூறுறதுக்கு வந்து அனுமதி கொடுக்கிறது. அந்த நினைவு நடக்கின்ற பொழுது அந்த துயரம் இல்லங்களில் வந்து அந்த வளையங்கள் வளமையாக வந்து செய்யப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கும் வந்து அது இருக்கின்றது பல இடங்களிலே. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து அந்த மாணவர்கள் தங்களுடைய தாய்மார் தந்தைமார் அவர்களுடைய சொந்தக்காரர் வந்து இழங்கிற இழந்திருக்கிற ஒரு இடத்துல அந்த நினைவு கூறல் சம்பந்தமாக ஒரு வளையம் உருவாகிற இடத்துல வந்து, அல்லது தமிழர் தாயக நிலப்பரப்பை குறித்து ஒரு வளையம் உருவாக்கி இருக்கிற இடத்துல பயங்கரவாத பிரிவு அவர்களை விசாரிக்கிற அளவுக்கு, மாணவர்களுடைய விவரங்களை தேடுற அளவுக்கு இன்றைக்கு வந்து நிலைமை இருக்கிறது என்றால் இந்த அரசாங்கத்தை நம்பி என்ன பிரயோசனம்? எந்த விடயத்தில் இந்த அரசாங்கம் உண்மையை சொல்லியிருக்கின்றது? பயங்கரவாத தடுப்பு சட்டம் செப்டம்பர் மாசத்தோட ஒழிக்கிறேன்னு சொல்லப்பட்ட நிலையிலே ஒரு பள்ளிக்கூடத்தில் மாணவர்களுடைய விவரங்களை தேடுற அளவுக்குத்தான் நிலைமை இருக்கிறது என்றுதான் உண்மை, இந்தியான் உண்மை, இந்தியான் உண்மை.
அடே இப்படியெல்லாமாடா நடக்குது மச்சான்? இதை விட மோசமாக எல்லாம் நடக்குதுடா. இந்த இராணுவமயமாக்கல், பௌத்தமயமாக்கல், அரசியல் கைதிகள், இந்த விடுதலை என்ற விஷயங்கள் தொடர்ந்தும் வந்து கிடப்பிலான்னு போய் போட்டு கொண்டு கிடக்குறாங்க. இந்த விஷயங்களுக்கான தீர்வுன்றது வந்து இதுவரையும் கொடுக்கவே இல்லையே. இதை தவிர வந்து நீ பார்த்தீங்கன்னா இந்த நிலைமாறு கால நீதி பொறிமுறையை கூட நடைமுறைப்படுத்துகிறத இந்த அரசாங்கம் இழுத்தடிச்சு கொண்டே வருது. இந்த நிலைமாறுகால நீதி பொறிமுறைன்னா என்னன்னு கேட்காதையா? உண்மையாக எனக்கு தெரியாடா, நீ கொஞ்சம் சொல்ல என்னன்றதை. அடே உங்களையெல்லாம் என்ன செய்கிறது? இலங்கையில் தமிழ் மக்கள் தங்களோட உரிமைகளுக்காக போராடின விஷயம் தெரியும் தானே? இந்த போராட்டத்தை எப்படி வந்து இந்த சிங்கள பேரினவாத அரசு முடிவு கொண்டு வந்த விஷயம் உனக்கு தெரியும் தானே? அதாவது வந்து போர்க்குற்றங்கள், மனித உரிமை மீறல்கள், இனப்படுகொலைகள் உள்ளிட்ட இந்த குற்றங்கள் மூலமாகத்தான் இந்த போரானதை வந்து முடிவு கொண்டு வரப்பட்டது. அப்போ நிலைமாற்று கால நீதியின் கீழே வந்து இந்த குற்றங்களுக்கான நீதி என்றது வந்து வழங்கப்படணும். அதோடு வந்து இந்த உண்மைகள் கண்டறியப்படணும். மற்றது இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இழப்பீடு வழங்கப்படணும். இதனை தவிர வந்து ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, இந்த மீள் நிகழாமை. அதாவது வந்து கட்டமைப்பு ரீதியான மாற்றங்களை செய்கிறதனூடாக வந்து இந்த கடந்த காலங்களில் இடம்பெற்றதை போன்ற விடயங்கள் இடம்பெறாமல் இருக்கிறத உறுதி செய்யணும். இந்த விஷயங்கள் மிக முக்கியமான ஒரு விஷயங்கள். இந்த விஷயங்களில் இந்த அரசாங்கம் வந்து அக்கறை செலுத்துறதாயே காண கிடைக்கல. கடைசியாக வந்து இந்த ஐநா மனித உரிமைகள் பேரவைக்கு வந்து ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சர் போய் என்ன சொல்லியிருந்தார்? அதாவது வந்து இந்த இறுதிக்கட்ட போரின்ற போது இடம்பெற்ற குற்றங்கள் சம்பந்தமாக வந்து உள்நாட்டில் தான் தீர்வு வழங்கலாமே ஒழிய இந்த சர்வதேச பொறிமுறைகளுக்கெல்லாம் நாங்கள் உடன்பட மாட்டோம் என்று அவர் சொல்லி போட்டு வந்திருக்கார். இப்போ பார்த்தோம்டா இந்த குற்றங்களை ஈடுபட்ட ஒரு தரப்பாகத்தான் இந்த அரசு தரப்பு இருக்குது, அவர்கள்லாம் குற்றம் இழைத்தார்கள்னு சொல்லப்படுது. அப்போ அப்படி இருக்கைக்குள்ள தாங்கள்லாம் அந்த குற்றங்களை விசாரிப்போம்னு சொல்லி குற்றஞ்சாட்டப்பட்ட தரப்பை சொல்கிறது வந்து எப்படி ஒரு அநியாயமான விஷயம். அப்போ இதன் மூலம் வந்து எங்களோட மக்களுக்கு வந்து இந்த அரசாங்கம் வந்து தீர்வை பெற்று கொடுக்கும் என்ற ஒரு விஷயம் வந்து கட்டாயம் ஒரு காலத்திலே நடக்காதன்றதை இந்த ஐநா மனித உரிமைகள் பேரவையில் வந்து இந்த விஜித ஹேரத் சொன்ன விடயம் எங்களுக்கு மூலம்தான் தெரிய வருது. இதுக்கு பிறகு இந்த நிலைமாற்று கால நீதி பொறிமுறைன்ற கீழே இந்த காணாமலாக்கப்பட்ட ஆக்கள விஷயம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அந்த சனம் இன்றைக்கு வந்து மூவாயிரம் நாட்களை கடந்து வீதிகளில் போராடி கொண்டு வருது. அந்த மக்களுக்கான நீதி என்றதை வந்து இந்த அரசாங்கம் வழங்குறது என்ற ஒரு விஷயத்தில் வந்து ஒரு கரிசனை கொள்றதாயே தெரியல. இப்போ வந்து ஓஎம்பி அலுவலகம் வந்து கடந்த நல்லாட்சி அரசாங்க காலத்தில் வந்து ஸ்தாபிக்கப்பட்டது. ஆனால் அந்த அலுவலகத்தை இந்த மக்கள் வந்து ஏற்றுக்கொள்கிறதா இல்லை. ஏனெண்டா அதுங்களுக்கு நீதியை பெற்றுத்தராதுன்னு சொல்லி அந்த மக்கள் தொடர்ந்தும் சொல்லினோம். அப்போ சரி ஓகே, இதை வந்து ஒரு நியாயமான ஒரு அமைப்புன்னு சொல்லி நாங்கள் ஏற்றுக்கொள்கிறதுண்டா அவையில் ஒரு நிபந்தனை வச்சுனோம். என்னெண்டா நாலு பேர்ட்ட விவரங்களை தாரம், அவர்களுக்கு என்ன நடந்தன்றதை சொல்லி நீங்கள் முதல்ல சொல்லுங்கோ, அதுக்கு பிறகு அதுக்கான நீங்கள் கண்டுபிடிச்சு சொல்கிற விஷயங்களை வந்து உண்மைத்தன்மை இருந்தால் நாங்கள் ஏனையோர் சம்பந்தமான விஷயங்களையும் வந்து நாங்கள் வந்து முன்னெடுக்கிறதுக்கு நாங்கள் இந்த அலுவலகத்தை ஏற்றுக்கொள்கிறோம்னு அந்த சனம் சொல்லிச்சு. ஆனால் அரசாங்கம் அது சம்பந்தமான எந்த ஒரு கரிசனையும் கொள்ள இல்லை. இப்போ வந்து அதன் செயற்பாடுகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருது. ஆகவே வந்து இது ஒரு தொடர்ந்தும் இழுத்தடிப்பு செய்கிற விஷயமா தான் இருக்குது. இப்போ கடைசியில் என்ன நடக்க போகுது? இந்த போருண்ட ஆதாரங்களாக சாட்சிகளாக இருக்கிற இந்த மக்கள் வந்து இன்னும் கொஞ்ச காலத்தில் வயதாகி செத்து போயிருவினம். ஏற்கனவே பல பெற்றோர் தாய்மார் வந்து இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட தனது உறவுகளை தேடி போய்கொண்டு போராடி கொண்டு இருந்த ஆட்கள் எல்லாருமே செத்து கொண்டு இருக்கிற நிலைமையில இன்னும் கொஞ்ச காலத்தில் முழு ஜனமும் செத்துரும். அப்போ இந்த சாட்சிகளும் செத்துரும். அப்போ தமிழ் மக்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதிக்கு நீதி என்றது வந்து கடைசி வரைக்கும் ஒரு இந்த சிங்கள பௌத்த அரசாங்கத்தின கீழே கடைசி வரைக்கும் கிடைக்காதுன்னு தான் நான் சொல்கிறேன். அப்போ எங்கட சனத்துக்கு அபிவிருத்தி சரி இந்த அரசாங்கம் செய்யாதோ? டே ஜனாதிபதியை பார்த்தோம்னா ஒரு புதிய அணுகுமுறையை இப்போ கையாண்டு வர. ஜனாதிபதி உள்நாட்டிலையும் சரி வெளிநாட்டிலையும் போயிட்டு சரி, இந்த போர்னால் வந்து தெற்கில் உள்ள சிங்கள மக்களை விட வடக்கில் உள்ள தமிழ் மக்கள் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கணும். அவர்களுக்கு நாங்கள் வந்து விஷயங்களை செய்யணுமென்ற விஷயங்களை அவர் சொல்லி கொண்டு வரார். நான் என்னடா இவர் இப்படியான விஷயங்களை வெளிப்படையாக கதைக்கிறார், உண்மையாக இவருக்கு வந்து ஒரு தமிழ் மக்களுக்கு அரசியல் தீர்வையும் மற்றது அவருடைய பிரச்சனையும் தீர்க்கணுமென்ற எண்ணம் இருக்குமோன்னு சொல்லி பார்த்தா அவர்களோட செயற்பாடுகள்ன்றது வந்து வாய்ச்சவடாலில் மாத்திரம்தான் இருக்க ஒழிய நடைமுறையில் காண இல்லை. அப்போ இவர்கள் எனக்கு ஒரு இப்போ சந்தேகம் வருது என்னென்னா, இப்போ புலம்பெயர்ந்த தமிழ் சமூகம்ன்றது வந்து ஒரு பாரிய வளங்களை அல்லது வந்து முதலீடுகளை செய்யக்கூடிய ஒரு சமூகமாக இருக்குது. அப்போ அந்த மக்களிடம் இருந்து இந்த முதலீடுகளை ஈர்க்கும் நோக்கில தான் இவர் இப்படியான விஷயங்களை செய்கிறாரோன்ற ஒரு சந்தேகம் எனக்கு இப்போ இருக்குது. இப்போ பார்த்தோம்டா இந்த பலாலி விமான நிலையத்தின் அபிவிருத்தி பணிகளை வந்து நாங்கள் ஆறு மாதத்தில் முடிச்சு தருவோம்னு போயிட்டு யாழ்ப்பாணத்தில் விமல் ரத்நாயக்க சொல்லியிருந்தார். ஆறு மாதம் கடந்து போச்சு. ஆனால் அதுக்கான வேலைகள் எப்படி இருக்குது, அதுக்கான வேலைகள் எப்படி செய்யப்பட்டிருக்கு, முடிக்கப்பட்டிருக்கா, ஒன்றுமே இல்லை. அது இந்த முன் முன்னேற்றங்கள் சம்பந்தமாக காத்திரமான விஷயங்கள் இல்லை. அதை வந்து நாடாளுமன்றத்தில் கூட GajendrakumarPonnambalam வந்து மிகவும் காரசாரமாக சுட்டி காட்டியிருந்தார். குறிப்பாக ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தார், ரத்மலான விமான நிலைய அபிவிருத்திக்கு வந்து இப்போ மூன்று பில்லியன் ரூபாய் அரசாங்கம் ஒதுக்கி இருக்குன்னு. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, இந்த அரசாங்கம் வந்து நாட்டின் பொருளாதாரம் வடக்குக்கோ கிழக்குக்கோ செல்றதை வந்து விரும்பவே இல்லை. கடந்த கால அரசாங்கங்களும் அப்படித்தான், இந்த கால அரசாங்கம் அப்படித்தான். இப்போ அப்படியான ஒரு விஷயத்தை இந்த அரசாங்கம் செய்யுதுன்னு சொல்லி மிக கடும் தொனியில் வந்து நாடாளுமன்றத்தில் GajendrakumarPonnambalam தனது உரையில சுட்டி காட்டியிருந்தார். அந்த காணொலியை இப்போ போடுறேன் கேள்.
இதோ பிமல் ரத்நாயக்க கடந்த மார்ச் மாதம் முப்பதாம் தேதி யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்து அவர் அதுல வந்து சொல்றார், அப்பி பொய் இல்லை, அவருடைய தெரிஞ்ச தமிழ்ல அப்பி பொய் இல்லை, அப்பி பொறுக்கி அண்ணன் දෙබලෙන් කිව්වා பொய் இல்லை. என்னவாம், ஆறு மாசத்துல போன மார்ச் மாதம் முப்பதாம் தேதி ஆறு மாசத்திலே பலாலி ஏர்போர்ட்டை அதனுடைய இரண்டாவது கட்ட அபிவிருத்தி வேலை திட்டம் செகண்ட் ஃபேஸை முடித்து கொடுப்பதாக வாக்குறுதி வழங்கியிருக்கிறார். இன்றைக்கு ஆறு மாசம் தாண்டியும் முடிக்கிறதுன்றது இல்லை, ஆரம்பிக்கிறது தொடர்பாக கூட அரசாங்கம் வந்து கவனத்தில் எடுக்க இல்லை, கவனத்தில் எடுக்க இல்லை. அந்த பலாலி விமான நிலையத்துடைய இரண்டாவது கட்ட அபிவிருத்தி வேலை திட்டம் இருக்கிற ரன்வே ரெண்டாயிரத்தி முந்நூறு மீட்டர் ரன்வே முழுமையாக புதுப்பிக்கிறது மட்டும்தான், ரீசர்ஃபஸ் பண்றது. எழுபத்தஞ்சு மீட்டர் அகலம் ரெண்டாயிரத்தி முந்நூறு மீட்டருக்கு ஏற்கனவே இருக்கிற ரன்வே, ஏற்கனவே இருக்கிற ரன்வே. இதுண்ட ஃபேஸ் ஒன் வந்து nine hundred and fifty metres மட்டும் இந்தியாவுடைய உதவியோடு, அதுவும் எழுபத்தஞ்சு அகலம் மீட்டர் அகலம் இருக்கத்தக்கதாக வந்து நாற்பத்தஞ்சு மீட்டர் அகலத்துக்கு மட்டும் அந்த தொள்ளாயிரத்தி ஐம்பது மீட்டரை வந்து புனரமைத்து இருக்கிறார்கள். அதான் முதலாவது ஃபேஸாம். ரெண்டாவது ஃபேஸ் வந்து இருக்கிறத மீள சர்ஃபஸ் பண்றதுக்கு ஆறு மாசம் கூட தேவையில்லை. ஆனா இதுவரைக்கும் அதை பற்றி சிந்திக்க பார்க்கவில்லை. கதை மட்டும், கதை மட்டும். என்ன பிரச்சனை? நிதி இருக்கு, அந்த அபிவிருத்தி வேலை செய்யறதுக்கு வந்து ஒரு நாடு முன் வந்திருக்கு, ஒரு அங்குலம் கூட கூடுதலான காணி எதுவும் தேவையில்லை, அபகரிக்கிறதுக்கு தேவையில்லை. இருக்கிற நிலைமையை வச்சுக்கொண்டு உங்களால செய்ய முடியாது. ஒரு வருஷம் போச்சு, இப்பதான் வந்த நாங்கள் இப்பதான் வந்த நாங்கள் என்று அஞ்சு வருஷத்துல ஒரு வருஷம் போனதுக்கு அப்புறம் இப்ப கதைச்ச பிரயோசனம் இல்லை. ஆனால் பலாலியே வந்து நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாது. ஆனால் போன கிழமை போன கிழமை வந்து நீங்கள் மூன்று பில்லியன் ரூபாவுக்கு ரத்மலான ஏர்போர்ட்டை ரத்மலான ஏர்போர்ட்டை அபிவிருத்தி செய்யறதுக்கு நீங்கள் ஒதுக்கி இருக்கிறீங்க. கேபினட் அப்ரூவல் எடுத்து இருக்கு, டெண்டர் கால் பண்ணி அப்ரூவல் எடுத்திருக்கிறீங்க, செங்கன் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்து நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள். ஆ யாழ்ப்பாணத்தை வடக்குல வந்து ஒரு ஏர்போர்ட், ஒரு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் இல்லை இருக்கிற இடத்துல வெறுமனே வந்து ஒரு ப்ரொப்பலர் பிளேன் மட்டும் இறங்கக்கூடிய ஒரு நிலையில வந்து அங்கே இருக்க எவருமே வந்து அதை பாவிக்க விரும்புகிறார்கள் இல்லை. ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு வந்து இந்தியாவுக்கு போய் வாரத்துக்கு மட்டும்தான் அதை பயன்படுத்தலாம். பதினஞ்சு கிலோக்கு மேல வந்து ஏத்தேலாது. அப்ப யார பேக்காற்றியல்? ஏன் ரத்மலானைக்கு வந்த அந்த அவசரம்? யாழ்ப்பாணத்துக்கு வந்து அவசரம் இல்லையோ?
ஆ எழுபத்தி ஆறு வருஷமாக நாங்கள் நிற்கிறோம், அவசரம் இல்லையோ? இதுதான் உண்மை. அப்ப இந்த அரசாங்கம் கூட இன்றைக்கு தங்களுடைய வாக்கு வங்கி அவர்களுக்கு நன்றாக தெரியும். வடக்கிலே பெருசா வந்து இனி பேக்காட்டேலாண்டு. அப்ப இருக்கிற காசு எல்லாத்தையும் வந்து தங்களுக்கு வாக்க பெறுவதற்கான இடங்களுக்கு தான் மாத்துறாங்களே தவிர வடகிழக்கிலே வந்து தேவைப்படுகின்ற விஷயங்கள் எதையும் செய்கிறாங்க இல்லை. அதுதான் உண்மை. அது எப்படி போக இயலாது.
இந்த பலாலி விமான நிலையத்தின் அபிவிருத்தி பணிகளே இப்படி இருக்கேக்குள்ள வட்டுவாகல் பாலத்தின் புனரமைப்புக்கு வந்து நிதி ஒதுக்கி இருக்கிறத அரசாங்கம் சொல்லியிருக்கு. இப்போ ஜனாதிபதி கூட அண்மையில் வந்து போய் அந்த அதுக்கான பேர் பலகையை கூட திறந்து வச்சுட்டு வந்திருக்கிறார். ரெண்டு வருஷத்தில் இந்த பாலத்தின் நிர்மாண பணிகள் பூர்த்தி செய்யப்படும் என்று சொல்லி கூட அரசாங்கம் சொல்லுது. ஆனால் இந்த மக்களின் கோரிக்கை என்னவா இருக்குன்னு பார்த்தோம்டா, இது வந்து இந்த வட்டுவாகல் பாலம்ன்றது வந்து எங்களோட இறுதி ரணங்களை மக்கள் அனுபவித்து ஒரு கடந்து வந்த பாலம். கட்டாயம் இது வந்து எங்களுடைய தமிழின வரலாற்று அடையாளம். கட்டாயம் அதை அழிக்காமல் நீங்கள் புதிய பாலத்தை நிர்மாணிங்க கொண்டு தான் இந்த மக்கள் சொல்லி கொண்டு வரணும். ஆனால் இந்த அரசாங்கம் அந்த கோரிக்கையை நிறைவேற்றுமாண்டா கட்டாயம் இருக்காது. அந்த பாலத்தை அந்த அடையாளத்தை அழிச்சு போட்டு தான் இப்போ புதிய பாலத்தை கட்டுவதாயினும் அந்த அரசாங்கம் கட்டுமே ஒழிய இந்த அடையாள சின்னத்தை அப்படியே வச்சு கொண்டு இந்த நிர்மாண பணிகளை மேற்கொள்ளுமென்றது இல்லை. அந்த கோரிக்கையை கூட இவர்கள் நிராகரிப்பார்கள். ஏனெண்டா அந்த அடையாளங்கள் வந்து இருந்தால் அது எதிர்காலத்தில் வந்து சிங்கள அரசுகளுக்கு பிரச்சனையாக இருக்குமென்று சொல்லி இவர்கள் யோசிப்பார்கள். அப்படி என்றால் இப்படியான செயற்பாடுகளை தான் இப்போதைய அரசாங்கம் கூட செய்யும். அப்போ தமிழ் மக்களுக்கு கோரிக்கைகள், தமிழ் மக்கள் விடுக்கிற கோரிக்கைகள் எப்பவும் வந்து இப்படியாக நிராகரிக்கப்படும் ஒரு போக்கு தான் இலங்கையில் இருக்குது. பாத்தியா, இப்படித்தான் நாட்டின் நிலைமை இருக்குது. இதை தவிர அண்மையில் வந்து ஒரு நிகழ்ச்சியில் வந்து வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள்ன்ற உறவுகளுக்காக குரல் கொடுக்குற சட்டத்தரணி ரணிதா ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தால் மிக முக்கியமான விஷயமா அதை நான் பார்க்குறேன். என்னடா சொன்னவாவ? அதை கேள். அதாவது வந்து அபிவிருத்தியுடன் கூடிய நல்லிணக்கம் என்ற ஒரு மாயைக்குள்ள தமிழ் இளைஞர்களை வந்து ஏமாற்றி தந்த ஆட்சி காலத்தை, அதாவது மீதம் இருக்கிற நான்கு ஆண்டுகால ஆட்சி காலத்தை இந்த JVP அரசாங்கமும் நிறைவு செய்யும் என்று சொல்லி அவ சொல்லியிருந்தா. எனக்கு இப்போ அவர்களோட செயற்பாடுகளை பார்த்தா அப்படித்தான் தெரியுது. இப்படியான ஒரு விஷயங்களை தான் தமிழ் மக்களை தொடர்ந்து ஏமாத்துகிற செயற்பாடுகளை தான் கடந்த கால அரசாங்கத்தை போல இந்த அரசாங்கமும் செய்யும் என்று நான் நினைக்கிறேன். இதை விட இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உனக்கு சொல்லணும். அதாவது வந்து இவேண்ட தேர்தல் மேடைகளில் பெரும் பேசுபொருளாக முன்வைக்கப்பட்ட ஒரு விஷயம் வந்து சட்டத்துக்கு முன்னர் அனைவரும் சமம், அதன் அடிப்படையில் தான் நான் நாங்கள் வந்து ரணில் விக்ரமசிங்க கூட சிறையில் போட்டோம் என்று சொல்லி ஒரு விஷயத்தை வந்து சொன்னார். அப்படி இருக்கைக்குள்ள இந்த தமிழ் மக்கள் விஷயத்தில் வந்து இந்த விடயத்தை வந்து அவர்கள் செய்கிறான்ற ஒரு பாரிய கேள்விக்குறி. என்ன ஏன்டா என்ன விஷயத்தை வச்சு அப்படி சொல்கிற? இப்போ பேர் தையிட்டியில் வந்து ஒரு விகாரியை கட்டினேன். அந்த விகாரை என்னத்தில் இருக்குது? முழுக்க முழுக்க தனியார் காணியில் அமைக்கப்பட்ட சட்டவிரோத கட்டிடம். இந்த சட்டவிரோத கட்டிடம் எப்படி நிர்மாணிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிர்மாண பணிகள் ஆரம்பிக்கப்படும் போதே வந்து அப்போதைய யாழ் அபிவிருத்தி குழு கூட்டத்தில் வந்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து இந்த கட்டடம் சட்டவிரோதமானது, இந்த நிர்மாண பணிகளை நிறுத்தணும் என்று தீர்மானம் போட்டது. அப்போ அந்த தீர்மானத்தையும் தாண்டி அந்த கட்டடம் வந்து நிர்மாணிக்கப்பட்டது. அப்போ இப்போ இந்த அரசாங்கம் இப்போ சட்டத்துக்கு முன் சமன் என்று தானே இவைய சொல்லிடணும். அப்போ என்ன செய்யணும் இந்த அரசாங்கம்? சட்டவிரோதமாக அந்த தனியார் காணிகளில் கட்டப்பட்ட விகாரியை வந்து அகற்றணும். அப்போ இந்த அரசாங்கம் அகற்றும் பட்சத்தில் வந்து தமிழ் மக்களுக்கான ஒரு நீதியை பெற்றுக் கொடுக்குமென்று சொல்லி கொஞ்சம் கூட நம்பிக்கை கொள்ளலாம். ஆனால் கூட கடைசி வரைக்கும் இந்த கட்டடத்தை வந்து அகற்ற இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காது. அது வந்து நூறுக்கு இருநூறு வீதமான உண்மை. அப்படி வந்து இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துக்கும் பட்சத்தில் இந்த அரசாங்கத்தின் ஆட்சியின் வீழ்ச்சி அன்றைய நாளாக தான் இருக்கும். ஏனெண்டா இலங்கையில் இருக்கிற இந்த சிங்கள பௌத்த மேலாதிக்கம் என்றது வந்து இந்த ஆட்சியாளர்களை தொடர்ந்தும் ஆட்சியில் இருக்க விடாது என்றதான் உண்மையான விஷயம். ஒரு விஷயம் இருக்குது, அதாவது வந்து கொசோவோவுக்கு சுதந்திரம் கிடைச்சது கொசோவோவுக்கே தெரியாது என்ற ஒரு வரலாற்று பதிவு ஒன்று இருக்குது. அது வந்து என்னண்டா, அந்த நாடு தொடர்ந்தும் தங்களோட சுதந்திரத்துக்காக போராடி கொண்டே இருந்தது. அதுதான் அவர்களுக்கு அந்த இறுதி வெற்றியை தந்தது. அரசியல் ஒரு விஷயம் இருக்குது, இந்த பட்டாம்பூச்சி தாக்கம், பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்னு சொல்கிறது. எங்களோட விஷயங்களை வந்து தொடர்ந்தும் நாங்கள் வந்து அடுத்த சந்ததிகளுக்கு கடத்தி கொண்டே போகணும். அப்படி கடத்தி கொண்டு போகல தான் எங்களுக்கும் ஒரு காலகட்டத்தில் எங்களுக்கு சாதகமான அல்லது நாங்கள் எதிர்பார்க்குற ஒரு அரசியல் தீர்வை அடையலாம். ஆகவே தொடர்ந்தும் நாங்கள் போராடணும், அந்த விஷயத்தை கைவிடக்கூடாது. நீ சொல்கிறது நிச்சயமாக ஒரு உண்மையான விஷயம்தான். கட்டாயம் எங்களோட பிரச்சனைகள் நாங்கள் அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும். அது மிக மிக முக்கியம். வரலாறு கட்டாயம் முக்கியம். நிச்சயமாக வந்து எந்த பிள்ளைக்கும் நான் அதை சொல்லி கொடுப்பேன். என்ன சரி மச்சான், நான் வந்து உனக்கு அடுத்த தொலைபேசி கலந்துரையாடலில் உனக்கு நான் வந்து கொசோவோவுக்கு எப்படி சுதந்திரம் கிடைச்சன்ற விஷயத்தை நான் உனக்கு சொல்கிறேன்.